வணக்கம். மிக நீண்ட நாட்களாக இந்த மண்ணை காக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு போராடி கொண்டிருக்கின்ற, போராடியது மட்டுமல்லாமல் சிறை சென்ற, சிறை சென்றது மட்டுமல்லாமல் குண்டர் சட்டத்தின் கீழும் வழக்கை பெற்ற அத்துணை விவசாய தொழிலாளர் தோழர்களுக்கும் நாங்கள் சார்ந்துள்ள நாம் தமிழர் கட்சியின் சார்பில் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சி உங்களோடு இணைந்து பயணிக்கின்றது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். முதல் முதல் இந்த போராட்டம் நடத்த வேண்டும், இப்படி எங்கள் நிலங்களை அபகரிக்கிறார்கள், அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த போராட்ட குழுவினர் சென்னையில் வந்து அண்ணனை சந்தித்தார்கள். எங்கள் தம்பி பாண்டியன் போன்றவர்கள் தான் அவரை அழைத்து வந்தார்கள். அன்றிலிருந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னார், இந்த போராட்டத்தில் நான் உங்களோடவே இருப்பேன், நீங்கள் போராடுங்கள், உங்கள் பின்னால் உங்கள் மகன் இருக்கிறான் என்று உத்தரவாதம் கொடுத்தார். அந்த அடிப்படையில் சென்ற அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி இதே மேல்மா கூட்டுரோட்டில் செந்தமிழன் சீமான் தலைமையில் முதல் ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உங்களோடு துணை நின்றார். இன்றைக்கு இந்த குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். இந்த கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றவர்களில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சோழன் என்கின்ற ஒரு தம்பியும் உண்டு. ஆகவே நாங்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் உங்களோடு இந்த போராட்டத்தில் இறுதி வரை இருப்போம். செந்தமிழன் சீமான் உங்களோடு இருப்பார் என்பதிலே மாற்று கருத்தில்லை. நமக்கு நம் நிலம்தான் வேண்டும். வாய் வார்த்தைகள் பேசுவார்கள், பசப்பு மொழிகள் பேசுவார்கள். இங்கே தொழிற்சாலை வந்தால் இந்த இடம் சொர்க்கபுரியாக மாறிவிடும் என்று சொல்வார்கள். ஆனால் தொழிற்சாலைகள் நமக்கு அப்படிதான் வந்தது. இங்கே சுப உதயகுமார் அவர்கள் பேசினார்கள். நீண்ட போராட்டம் கூடங்குளத்திற்கு எதிராக போராடியதாக சொன்னார்கள். கூடங்குளம் வருகின்ற போது நாம் விட்டுவிட்டோம். வந்த பிறகு அந்த கூடங்குளத்தை நம்மால் அகற்ற முடியவில்லை. இன்றைக்கும் அந்த பகுதி மக்கள் நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதே போன்றுதான் ஸ்டெர்லைட் ஆலை வருகின்ற போது சொன்னார்கள், வேலை வாய்ப்பை உருவாக்கும், நாடு முன்னேறும், தொழில் வளர்ச்சி பெருகும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ஸ்டெர்லைட் ஆலையை நாம் விரட்டி அடிப்பதற்கு பல உயிர்களை நாம் பலி கொடுக்க வேண்டியதாக இருந்தது. தூத்துக்குடியை சார்ந்த பெண்களுக்கு ஆண்களுக்கு பெண் கொடுக்க மாட்டார்கள். காரணம், பெண் கொடுத்தால் அந்த பெண் கர்ப்பம் கலைந்து விடும் என்கின்ற அளவிற்கு அங்கே காற்று நஞ்சாக்கப்பட்டிருக்கின்றது என்று தெரிந்து அந்த மக்கள் போராடி பல உயிர்களை கொடுத்து இன்றைக்கு அந்த ஸ்டெர்லைட் ஆலை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். நிரந்தரமாக இன்னும் நிறுத்தப்படவில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
கார் இல்லாமல் நாம் வாழ்ந்து விடலாம், ஆனால் இந்த நாட்டில் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது. நம் கண்ணுக்கு தெரிஞ்ச வகையில் எத்தனையோ தொழிற்சாலைகள் இங்கே தொடங்கப்பட்டு இழுத்து மூடிவிட்டு போய்விட்டான். அதிலே நாங்கள் வாழ்கின்ற சென்னை பகுதியிலே டன்லப் என்கின்ற ஒரு தொழிற்சாலை, ஒரு காலத்தில் டன்லப்பில் வேலை செய்கிறோம்னா நெஞ்சை உயர்த்து கொண்டு வருவார்கள், அவ்வளவு உயர்ந்த சம்பளம். ஆனால் இன்றைக்கு அந்த தொழிற்சாலை இல்லை. அந்த அந்த தொழிலாளிகள் எல்லாம் இன்றைக்கு வறுமையிலே தூக்கு மாட்டிக்கொண்டு இறக்கின்ற ஒரு நிலைமையிலே அவலத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். நம் கண்ணுக்கு கண்ணெதிர்க்கே தெரியும், நோக்கியா என்ற ஒரு கம்பெனி, நோக்கியா என்ற ஒரு கம்பெனி இங்கே வருகின்ற போது இந்த அரசாங்கம் அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்தது. மானிய விலையில் மின்சாரம் கொடுத்தது, மானிய விலையில் இடம் கொடுத்தது, இடம் கொடுத்து மின்சாரம் கொடுத்து எவ்வளவு தண்ணீரை வேண்டுமானாலும் உறிந்து கொள்ளலாம் என்ற ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்திலே தொழிலாளர் உரிமைகளுக்காக தொழிற்சங்கம் வைக்கக்கூடாது என்ற ஒப்பந்தத்தையும் போட்டுதான் அந்த தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. ஆனால் நோக்கியா தொழிற்சாலை தொடங்கப்பட்டு இங்கே இயங்கி அது இந்த மண்ணை விட்டு ஓடுகின்ற போது இருபத்தி எட்டாயிரம் கோடி வரி பாக்கி வைத்து விட்டு ஓடியது ஓடியது. அவன் சம்பா இங்கே இங்கே உழைத்து இந்த மண்ணை இந்த மனங்களை பெற்றுக்கொண்டு அவன் நாட்டுக்கு ஓடி விடுவான். நம்ம இங்கே கிடப்போம். இந்த இந்த சிப்காட் இங்கே வந்தது என்றால் வருகின்ற போது இந்த சிப்காட்டுக்குள்ளே என்னென்ன தொழிற்சாலைகள் வரும் என்பது நமக்கு தெரியாது. அவன் சிப்காட்டுக்குள்ளே நான் தொழிற்சாலை தொடங்குகிறேன் என்று எளிதாக உள்ளே வந்து விடுவான். இன்றைக்கு நாம் கண்ணுக்கு கண்ணு எதிராக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஈரோடு என்பது மஞ்சள் நகரம் என்று சொல்வார்கள். மஞ்சள் என்பது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு மூலிகை என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த மஞ்சள் நகரத்தில் இன்றைக்கு சாய ஆலைகள் தொடங்கப்பட்டு அந்த சாய கழிவுகளால் புற்றுநோய் மையங்களாக மாறி இருக்கின்றது ஈரோடு. இந்த தமிழகத்திலேயே இன்றைக்கு புற்றுநோய் மையங்கள், புற்றுநோய் ஆராய்ச்சி மையங்கள் அதிகமாக உள்ள ஒரு மாவட்டம் என்றால் அது ஈரோடு மாவட்டமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தொழிற்சாலைகள் நமக்கு வேண்டாம். நாம் விவசாயம் காலங்காலமாக செய்து வருகிறோம், லட்சக்கணக்கான ஆண்டுகளாக செய்து வருகிறோம், இன்னும் செய்வோம். நாம் நம் சந்ததிகளுக்கு ஒரு நல்ல தேசத்தை நாம் உருவாக்கி விட்டு விட்டு போக வேண்டும் என்றால் நம் மண்ணை காப்பாற்ற வேண்டும். நம் மண்ணை காப்பாற்றுவது மூலமாக நம் மக்களை காப்பாற்ற வேண்டும். கண்ணுக்கு கண்ணெதிராக வெனிசுலா என்கின்ற ஒரு ஒரு நாடு இப்பொழுது சமீபத்திலே அது அந்த நாடு பல்லுயிர் பெருக்கத்தில் ஏழாவது நாடு என்று இன்றைக்கு சொல்கிறார்கள், யுனெஸ்கோ அறிவிக்கிறது. அவ்வளவு உயிரினங்கள் வாழ்ந்த பல்லுயிர் பெருக்கம் உள்ள ஒரு நாடு என்றால் அது செழிப்பான நாடு என்பதிலே மாற்று கருத்தில்லை. அந்த செழிப்பான நாடு விவசாயத்தை கைவிட்டது. அமெரிக்கா பொருளாதார தடைகள் விதித்தது. அந்த நாட்டில் உலகத்தில் பெட்ரோலியம் அதிகம் உள்ள நாடுகளில் வெனிசுலா நாடும் ஒன்று. அந்த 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 நாட்டிலிருந்து பெட்ரோலியத்தை அமெரிக்கா ஒரு பீப்பாய் பெட்ரோல், ஒரு பர்கர், ஒரு டைம்ஸ் now பத்திரிகை வாங்குகின்ற அந்த காசில் ஒரு பீப்பாய் பெட்ரோலை அமெரிக்கா கொள்ளையடித்து கொண்டு போனது. அதை தடுத்து நிறுத்தினார் சாவேஸ் என்கின்ற ஒரு அதிபர். ஆனால் சாவேஸுக்கு பிறகு வந்த அம அதிபர்கிட்ட அந்த நாட்டுக்கு பொருளாதார தடை விதித்தது. அந்த நாட்டில் பொருளாதாரம், விவசாயத்தை அவர்கள் கைவிட்டார்கள். விவசாயத்தை கைவிட்டதின் காரணமாக இன்றைக்கு பல்லுயிர்கள் நிறைந்திருந்த அந்த அந்த வெனிசுலாவில் ஒரு உயிரினம் கூட இல்லை. மக்கள் வறுமையிலே பணம் ரோட்டில் சிதறி விழுந்தது. எந்த மக்களும் பணத்தை எடுக்கவில்லை. ஒரு துண்டு ரொட்டிக்காக ரோட்டிலே அலைகின்ற ஒரு நிலைமை அந்த நாட்டிலே வந்தது. அந்த நாட்டு இன்றைக்கு உயிரினங்கள் அத்தனையும் நாய், பூனை, குரங்கு, உயிரினம் எது ஒன்றும் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்னா உணவு இல்லை. விவசாயத்தை கைவிட்ட நாடுகள் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. நாமும் சொல்கிறோம், விவசாயத்தை நாம் கைவிட வேண்டாம். இந்த போராட்டம் தொடரட்டும். நாம் தமிழர் கட்சி உங்களோடு இருக்கும். சிறை சென்ற அத்தனை போராளிகளின் பாதம் தொட்டு பறக்கின்ற அந்த தூசிக்கு நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம். நாம் போராடுவோம், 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 போராடி வெற்றி பெறுவோம். நமக்கு தொழிற்சாலைகள் வேண்டாம், நீரும் சோறும் தான் வேண்டும். நம் தாய் மண்ணை பாதுகாத்து நம் வருங்கால சந்ததிகளுக்கு இந்த மண்ணை பொக்கிஷமாக மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு நாடாக கையளித்து விட்டு செல்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.